aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம சேனலில் என்ன பார்க்க இருக்கிறோம், என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க இருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழலை ராகம். அதாவது இந்த வீடியோவோட தலைப்பு வந்து மழலை ராகம். மழலை ராகம். இந்த தலைப்பில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகளை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னம்னா நிறைய தம்பதி நிறைய தம்பதிகள் பார்த்திங்க அப்படின்னம்னா குழந்தை, ஆண் குழந்தை, பெண் குழந்தை, இப்படி பார்த்திங்க அப்படின்னம்னா ரெண்டில் ஒன்று. சில பேருக்கு பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகள் வந்து அதிகமாக இருக்கும், ஆண் வாரிசுங்கிறது இல்லாமல் இருக்கும். சில பேருக்கு ஆண் குழந்தைகள் மட்டும்தான் இருக்கும், பெண் குழந்தைகள் வந்து இருக்காது. ஆனால் இந்த ஆண் குழந்தைகள் மட்டும் இருக்கிறவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னோம்னா, நமக்கு இத்தனை ஆண் பிள்ளை இருக்குது, ஒரு பெண் குழந்தை இல்லையே அப்படின்னு அவங்க மனசுக்கு தோணும். அதே இது பெண் குழந்தைங்களாக இருக்கிற வீட்டில் பாருங்கள், நமக்கு இத்தனை பொம்பளை பிள்ளையாக இருக்குது, ஒரு ஆம்பளை பிள்ளை இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு. அதாவது ஆசைக்கு ஒன்று ஆஸ்திக்கு ஒன்று என்று சொல்வதுண்டு. ஆசைப்படலாம், தப்பொன்றும் கிடையாது. என்றைக்குமே நான் நிறைய பதிவுகளில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன், ஆசைப்படுவது தப்பொன்றும் இல்லை, தவறொன்றும் இல்லை. ஆனால் நாம் ஆசைப்பட்டதை அடைவதற்கு நமக்கு யோகங்கள் வேணும். நம்மளுடைய ஜனன ஜாதகம் சாதகமாய் நமக்கு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த மழலை ராகம் என்கிற தலைப்பில் இதற்கு முந்தைய நிறைய வீடியோக்கள் வந்து தொகுத்து வந்து வழங்கி இருக்கின்றேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஆண் குழந்தைகளோட ஜனன ஜாதகம், பெண் குழந்தைகளோட ஜனன ஜாதகம், இந்த ஜனன ஜாதகம் பூரா வழங்கியிருக்கிறேன். அதே நேரத்தில் இவருக்கு இந்த ஜனன ஜாதக அமைப்பின்படி ஒரு நபருக்கு இருந்தால் அவருக்கு ஆண் குழந்தை என்பது உண்டா இல்லையா, அல்லது பெண் குழந்தை என்பது உண்டா இல்லையா அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து நான் வந்து தொகுத்து வந்து வழங்கியிருக்கிறேன் இதற்கு முந்தைய பதிவில். இப்பவும் பார்த்தீங்க அப்படின்னம்னா அதே பதிவு தான். குழந்தைகளை பற்றி தான் நம்ம பேச போகிறோம், குழந்தைங்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அதற்கு பேர் தான் பார்த்தீங்க அப்படின்னம்னா தலைப்பு வந்து மழலை ராகம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். அதாவது மழலைகள், குழந்தைகளுக்கு மழலை என்று ஒரு பேர் உண்டு, மழலைகள் என்று சொல்வதுண்டு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை செல்வம் என்பது எல்லாருக்கும் வந்து உண்டு. இப்போ சின்ன குழந்தைங்க பார்த்தீங்க அப்படின்னம்னா எல்லாருக்குமே சின்ன குழந்தைங்களை வந்து பிடிக்கும், பிடிக்காதவங்களே இருக்காது. அதே நேரத்தில் எவ்வளோ ஒரு சண்டை இருந்தாலும் சரி, எவ்வளோ ஒரு மனஸ்தாபனம் இருந்தாலும் சரி, அந்த சின்ன குழந்தைங்க முகத்தை பார்க்கையில நம்ம மனசு வந்து மாறும். அது யாருடைய மனமாக இருந்தாலும் சரி மாறும். இப்போ குடும்பத்துக்குள்ளேயே ஏதோ ஒரு கசப்புகள் இருந்தால் போதும், குடும்பத்துக்குள்ளேயே என்ன ஒரு கசப்புகளோ எதுவும் ஒரு சண்டை சச்சரவுகளோ இருந்தாலோ அதை சின்ன குழந்தைங்க கிட்ட வந்து யாருமே காட்ட மாட்டாங்க. சின்ன குழந்தைங்கள பார்த்தோன்னே நம்மளை அறியாமலே நம்ம உதடு வந்து சிரிக்க தோன்றும். எப்படி நம்மை அறியாமல் நம்ம உதடுகள் வந்து தானாகவே அந்த குழந்தைகளை பார்த்த உடனே சிரிக்கும். இது அந்த குழந்தைங்கன்னு இல்லை, பொதுவாகவே எந்த குழந்தைகள் வந்து குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நம்ம பார்த்திங்கன்னா நம்ம உதடு நம்மளை அறியாமலே சிரிக்க தோன்றும். அதே நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னம்னா நம்மளை அறியாமலே நம்ம கையை ஹாய் டாட்டா அப்படின்னு வரும். அதே நேரத்தில் சின்ன குழந்தைங்கள பார்த்திங்க அப்படின்னம்னா யாரும் ஒருத்தர் பார்த்திங்க அப்படின்னம்னா விரும்பி வந்து அந்த குழந்தைங்கள வந்து தூக்குவாங்க. இது எங்கேயுமே வந்து வழக்கம். அப்போ குழந்தைகள் அப்படின்னு சொல்லி நாம் தான் குழந்தைகள், வேறு யார்? முதல்ல குழந்தையாக பிறக்கிறோம், அப்புறம் பெரிய ஆளாக வளர்ந்துடுறோம், அப்புறம் நம்ம பண்ணாத இதுகள்லாம் பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த தலைப்புக்குள்ளே நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே வந்து நம்ம வந்து போக வேண்டாம். இப்போ இந்த நிகழ்ச்சியில் நம்ம வந்து மழலை ராகத்தை பற்றி தெரிஞ்சிக்க இருக்கிறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒருவருக்கு ஆண் குழந்தை உண்டா இல்லையா அப்படிங்கிற தலைப்பை வந்து நம்ம ஜனன ஜாதகத்தை வந்து பார்த்துருக்குறோம் இதற்கு முந்தைய பதிவில். அதேபோல் இவருக்கு பெண் குழந்தை உண்டா இல்லையா என்பதை மட்டும் நம்ம இதற்கு முந்தைய பகுதியில், அதாவது முந்தைய பதிவில் பார்த்துருக்குறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னம்னா இந்த நிகழ்ச்சியிலையும் பார்த்திங்க அப்படின்னம்னா அந்த ஒரு பகுதியை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். என்ன கொஞ்சம் வித்தியாசமான டிஃப்ரென்ஸாக பார்க்க இருக்கிறோம். இந்த பதிவில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று தொகுத்து வந்து வழங்கி இருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜாதகம் வந்து கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வெளியிடுவது கிடையாது.
நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன். இன்னைக்கு இந்த பகுதியில் ஒரு ஜனன ஜாதகம் இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வந்து வழங்கி இருக்கின்றேன். இந்த ஜனன ஜாதகத்திற்கு நம்ம வந்து விரிவான பலன்கள் எதுவும் பார்க்க போவது இல்லை. ஒரே ஒரு டாப்பிக்கை மட்டும்தான் பார்க்க இருக்கிறோம். இப்போ ஆண் குழந்தை பிறக்குமா அல்லது பெண் குழந்தை பிறக்குமா, இல்லது ஆண் ஒன்று ஒன்றா அல்லது பெண் ஒன்று ஒன்றா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேள்விகள் வந்து மனதில் வந்து நிறைய வந்து எழலாம். ஆனால் நமக்கு திருமணம் என்று முடிந்தவுடன் நம்ம எதிர்பார்க்குற விஷயம் ஒரே விஷயந்தான், மழலை. அதாவது குழந்தைகளை தான் நம்ம வந்து எதிர்பார்ப்போம். அதே நேரத்தில் எல்லாருமே அதைத்தான் எதிர்பார்ப்பாங்க. கல்யாணம் ஆயிடுச்சே, அடுத்து எதுவும் விசேஷம் உண்டா, எதுவும் சேதி உண்டா அப்படின்னு சொல்லி தான் கேட்பது உண்டு. இப்படி பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த சந்ததிகள் வந்து விருத்தி அடையிறதுக்கு. அப்போது இப்போ குழந்தைகள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை இருக்குது. அதே நேரத்தில் ஆண் குழந்தை மட்டும் தனியாகவே இருக்குது ஒரு சில குடும்பங்களில், பெண் குழந்தைகள் அல்லாமல். ஒரு சில குடும்பங்களில் பெண் குழந்தைகள் மட்டுமே இருக்குது, ஆண் குழந்தைகள் அல்லாமல். இப்படிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பூராமே இதற்கு முந்தைய பதிவுகளில் நிறைய வந்து நான் வந்து தொகுத்து வந்து வழங்கி இருக்கின்றேன். இப்போ இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னம்னா நான் வந்து ஒரு ஜனன ஜாதகத்தை வந்து தொகுத்து வந்து வழங்கியிருக்கிறேன். இந்த ஜனன ஜாதகத்துக்கு ஆண் குழந்தை உண்டா அல்லது பெண் குழந்தை உண்டா என்ற பதிவை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் ஒரு வித்தியாசமான ஜனன ஜாதகம் ஒன்றை தொகுத்து வழங்கிண்டு வழங்கி இருக்கின்றேன். இப்போ இதில் எப்படின்னா, இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு குழந்தைகள் என்பது இருக்காது. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் முடிந்து வெகு காலமாகி குழந்தைகள் இல்லாமல் இருக்காங்க. ஆனால் வெகு காலங்களில் வந்து வெகு நாட்கள் கழிந்து வெகு காலங்களுக்கு பிறகு குழந்தைகள் வந்து இருக்குது. அது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவ ரீதியாக விஞ்ஞானத்தில் எவ்வளவோ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா விஞ்ஞான வளர்ச்சி வந்துருச்சு. கேட்டிங்களா? அதாவது விஞ்ஞானத்தில் வந்து என்ன தான் வளரணும் அப்படின்னு சொல்லி இல்லை, அந்த அளவுக்கு இப்போ வந்து இருக்குது. இப்போ இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று தொகுத்து வந்து வழங்கியிருக்கிறேன். இந்த ஜனன ஜாதகத்திற்கு குழந்தை பாக்கியம் என்பது உண்டா இல்லையா அப்படின்னா அதை மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம், நம்ம இப்போ தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அதாவது பார்த்திங்க அப்படின்னம்னா இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதக அடிப்படையில் ஒரு பெண்ணுக்கு இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். அதாவது உதாரணத்துக்கு தான் இப்போ இது ஒரு பெண்ணுடைய ஜனன ஜாதகமாக வைத்துக்கொள்வோம். இப்போ இந்த பெண்ணுக்கு வந்து குழந்தை பாக்கியம் என்பது கிடையாது. அப்போ இவங்க வந்து திருமணம் முடிந்து இந்த ஜனன ஜாதகக்காரருக்கு திருமணம் முடிந்து வெகு நாட்கள் ஆகியும் குழந்தை பாக்கியம் என்பது இல்லாமல் இருப்பார். இந்த அடிப்படையில், இந்த கிரகச்சார அடிப்படையில் ஒரு ஜனன ஜாதகமாய் இருந்தால் அவர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடையாது. இதில் ஒரு சில கிரகங்கள் வந்து மாறுபட்டு இருந்தால் கண்டிப்பாக மாற்றங்கள் வந்து இருக்கும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னம்னா அறிவியல் விஞ்ஞானம் சொல்லி ஒன்று இருக்குது. அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு வந்து இருக்கும், இல்லாதுன்னு சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை, இல்லாதுன்னு சொல்லலை. இந்த ஜனன ஜாதக அடிப்படையில் ஒரு பெண்ணுக்கு வந்து இருந்தால் அப்பெண்ணிற்கு குழந்தை பாக்கியம் கிடையாது என்று உறுதியாக சொல்கின்றேன். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் இது போன்ற நிறைய உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பிலையும் மழலை ராகம் என்ற தலைப்பிலையும் நிறைய ஜனன ஜாதகம் தொகுத்து உங்களுடன் கலந்து உரையாட இருக்கின்றேன். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.